விஜய் அவர்கள் என்னதான் நீங்க வேண்டான்னு சொன்னாலும் வேணும்னு சொல்லுங்க, மக்கள் மனதில் ஒரு பெரிய ஒரு நடிகராக இன்னைக்கு வலம் வர்றாங்க. ஒரு சின்ன குழந்தையிலிருந்து வயதானவர் வரை எல்லோரும் விஜய் பாக்குறாங்க. எங்க வீட்டிலும் எல்லாரும் விஜய் ரசிகர்கள் தான். ஆனா ஓட்டு போடுவாங்களா? அது வேற எங்கன்னா ஓட்டாக வரும் பொழுது நிறைய விஷயங்கள் யோசிப்பாங்க. ஸோ விஜய் அவர்கள் ஒரு பெரிய ஒரு நடிகரா இருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்க அரசியல்வாதியாக ஒரு பெரிய பரிமாணம் அது. அந்த பரிமாணத்தை எப்படி கடக்க போறாங்க தெரியாது. உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்தவரை எல்லா விஷயமும் எளிதாக அவங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குங்க. எதுவுமே வந்து ஒரு தட்டுல வச்சு கொடுக்குறாங்க. அது இரண்டாவது. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் தொண்டர் சார்ந்த அரசியலை முன்னெடுத்திருக்கிறோம். இது எப்படி போகும் நீங்கள் பார்க்கத்தான் போறீங்க. மூத்த ஒரு நிருபர் நீங்க. 2025 இதை முடிவு செய்யும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அண்ணா,
நீங்க லண்டன்ல இருக்கும்போது தமிழகத்தில் வர 2026 தேர்தலை மையப்படுத்தி கூட்டணி தொடர்பாக சில முக்கிய கட்சிகள் பேச்சுவார்த்தை நடத்துவதாக தகவல் வருது.
நான் வந்து ஆக்ஸ்போர்டு வந்து லண்டன்ல இருந்து 90 மைல் தொலைவில் இருக்குங்கண்ணா. அது ஒரு சின்ன யூனிவர்சிட்டி டவுன், ஒரு சின்ன கிராமம் மாதிரி. அங்கதான் நான் வாழ்ந்தேன் யூனிவர்சிட்டிக்குள்ளேயே ஒரு அக்கமடேஷன்ல. அதனால் எந்த விதமான அரசியல் சார்ந்த ஒரு நிகழ்வுகளும் கூட லண்டன்ல பெருசா பங்கேற்கலீங்கண்ணா. ஒரு தமிழ்நாடு தொண்டர்கள் பிஜேபி மட்டும் நிகழ்வுல பங்கேற்றேன். முழுமையாக கொஞ்சம் என்னை தனிமைப்படுத்திக்கிட்டேன். படிப்புல கவனம் செலுத்தணும், அதுல நம்முடைய இலக்கு இருக்க வேண்டும் என்பதற்காக. ஆனால் யாரையும் சந்திக்கவில்லை, அது சம்பந்தமாக பேசவும் இல்லைங்கன்னா. இனி தமிழ்நாட்டுல சந்திச்சுதான் போச்சு, எல்லாம் இங்கதான் இருக்காங்கல்ல
அதிமுக வாய்ப்பு இருக்கா?
அண்ணா.
அதிமுகவுடன் உறவு முறித்த நிலையில மீண்டும் அது தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அதிமுக வந்து திட்டவட்டமா கிடையவே கிடையாது, பாஜகவுடன் இனிமேல் உறவு கிடையாது அப்படின்னாங்க. அதற்கான வாய்ப்புகள் ஏதாவது?
அந்த 3 மாத காலத்துல அதிமுக தன்னுடைய நிலைப்பாடை மாத்திக்கிட்டாங்களான்னு தெரியல. 3 மாத காலத்துல பாரதிய ஜனதா கட்சியும் எங்களுடைய நிலைப்பாடை மாத்தின மாதிரி இல்லைங்கண்ணா. ஏன்னா நானும் வெளியிருந்து நம்முடைய தலைவர்கள் இருக்கிறாங்க, அகில இந்திய தலைவர்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு தமிழகத்துல மாற்று அரசியல் நம்ம பேசும் பொழுது ஏற்கனவே 5 முறை 6 முறை ஆட்சியில் இருந்தவர்களோடு நீங்க கூட்டணி வச்சா எப்படி அது மாற்று அரசியல் ஆகும்? அதனால இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு புதிய கூட்டணி அமைச்சிருக்கோம். 2024 நின்றிருக்கின்றோம். நம்மளை நம்பி தலைவர்கள் இருக்கிறாங்க, அவர்களை நாங்கள் விட்டுக் கொடுக்க முடியாது. மாற்று அரசியலை நோக்கி பயணம் செய்யறோம். அதே நேரத்தில் அதிமுகவை பொறுத்தவரை எதிர்கட்சியா இருக்கிறாங்க. 2026 ஆட்சிக்கு வர வேண்டும் என்று அவர்களும் கடுமையா உழைக்கிறாங்க. மக்கள் முடிவு செய்யணும்.